பெண்களிடம் விரட்டி விரட்டி முத்தம் கேட்கும் வாட்டர்மெலன் திவாகர் எச்சரித்த ஹவுஸ்மேட்ஸ். நியூஸ் 10 தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். பிக் பாஸ் தமிழ் சீசன் 9ஐ நாளுக்கு நாள் சுவாரஸ்யமாக கொண்டு செல்ல பல முயற்சிகளை பிக் பாஸ் தரப்பில் செய்தாலும், சாரி பிக் பாஸ், அதுக்கு வேணா நீங்க வைல்டு கார்டில் ஆட்களை பிடிச்சுக்கோங்க, நாங்க பெஞ்ச் தேய்க்க தான் வந்தோம் என்று சொல்லாமல் சொல்கிறார்கள் போட்டியாளர்கள். இப்படி இருக்கும்போது ரசிகர்களை கவருகிறேன் என்று வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் செய்து இருக்கும் செயல்கள் அதிருப்தியை தான் ஏற்படுத்துகிறது. அவர் சக பெண் போட்டியாளர்களிடம் முத்தம் கேட்டுக்கொண்டு இருப்பதை சுட்டிக்காட்டி சபரி, எஃப்ஜே மற்றும் விக்கல்ஸ் விக்ரம் என மூவரும் அறிவுரை கூறுகிறார்கள். அதாவது வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் பெண் போட்டியாளரான அரோராவிடம் எப்போதும் கொஞ்சம் ஓவராகத்தான் நடந்து கொள்கிறார் என்ற விமர்சனம் ரசிகர்கள் மத்தியில் உள்ளது. அதாவது அரோராவை பார்த்து தனது காதலி என்று கூறுவதும், அரோராவை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று கூறுவதும் என்று பல முறை இதுபோல பேசியுள்ளார். கடந்த வாரத்தில் கூட அரோராவிற்கு அருகில் சென்று அமர்ந்து கொண்டு அரோராவின் உடம்பெல்லாம் வாசனையாக இருக்கிறது என்று பேசுகிறார். அதே போல பார்வதியிடம் தங்கை என்று பேசிக்கொண்டு இருந்தவர் கடந்த வாரத்தில் திடீரென காதலிக்கலாமா, யாரோ திருமணம் செய்து கொள்வதற்கு நானே உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று எல்லாம் பேசி வருகிறார். இதை பார்வதி அவரது ஸ்டைலில் பதிலடிகளை கொடுத்து வருகிறார். ஆனால் திவாகரின் உடல் மொழிகள் அவர் ஏதோ விளையாட்டுக்காக பேசுவது போல தெரியவில்லை என்ற குற்றச்சாட்டுகள் ரசிகர்கள் மத்தியில் பரவலாகவே உள்ளது. இப்படி இருக்கையில் சக போட்டியாளர்களான எஃப்ஜே, சபரி மற்றும் விக்கல்ஸ் விக்ரம் என மூவரும் இணைந்து திவாகருக்கு அறிவுரை வழங்குகிறார்கள். அதாவது, அண்ணா, இந்த முத்தம் கொடுப்பது கேட்பதை தயவு செய்து விட்டுவிடுங்கள். இதை எல்லோருமே தனித்தனியாக சொல்கிறார்கள். 4 பெண்கள் சேர்ந்து சொன்னால் உனது கெரியர் காலி, உனது வாழ்க்கை காலி, இத்தனை நாட்களாக நீ சம்பாதித்து வைத்த பெயர் காலி. அண்ணா, இது விளையாட்டு கிடையவே கிடையாது, இப்படி பண்ணாதீங்க. அமைதியா பேசக்கூடியவர்கள் என்னை ஏன் அப்படி கேட்டீங்க என்று கோபமாக கேட்டால் நீங்கள் காலி. தயவு செய்து இனிமேல் பெண்களை தொட்டு பேசுவதோ முத்தம் கேட்பதோ செய்ய வேண்டாம். உனக்கு வேற இமேஜ் இருக்கிறது, இந்த ஒரு வாரம் உனக்கு வேற மாதிரி இருக்க போகிறாய், அதை மாற்றப் போகிறோம் சரியா என்று சொல்லுகிறார் சபரி. இவர்கள் இப்படி பேசுவது தொடர்பான வீடியோக்கள் ரசிகர்கள் மத்தியில் வேகமாக பரவி வருகிறது. இதை பார்த்த ரசிகர்கள் சிலர் இவருக்கு ஏன் ரெட் கார்டு கொடுக்கக்கூடாது என்று பேசி வருகிறார்கள். அதே போல சீசன் 3இல் சரவணன் அவரது இளமை காலத்தில் பெண்களிடம் மோசமாக நடந்து கொண்டதை அவர் சொன்ன பின்னர் போட்டியிலிருந்து வெளியேற்றப்பட்டார். ஆனால் திவாகர் மீது பிக்பாஸ் ஏன் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் உள்ளார் என்று கேள்விகள் கேட்டு வருகின்றனர். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் 10 தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.